முக்தியை அருளும் மகா சிவராத்திரி. ஒரு பிரளய காலத்தின் பொழுது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் பரம்பொருளுக்குள் அடங்கின. இதையடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தாள். அதோடு நான்கு ஜாமங்களிலும் ஆகம விதியின்படி அர்ச்சனையும் செய்தாள். சூரிய அஸ்தமனமான நேரம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை பார்வதி தேவி பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. வழிபாட்டின் முடிவில் பார்வதிக்கு காட்சி தந்தார் சிவபெருமான். அவரிடம் பார்வதி தேவி, ஐயனே, சிவராத்திரி தினத்தில் நான்கு ஜாமம் முழுவதும் தங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் தந்தருள வேண்டும். மேலும் அவர்களின் வாழ்நாள் இறுதியில் முக்தியையும் அளிக்க வேண்டும் என்றார். ஈசனும் அதன்படியே பார்வதிக்கு அருள் செய்தார். மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபடப்பட்ட மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரியை நாம் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகிறோம். ஜோதி வடிவானவன். ஒரு முறை மகாவிஷ்ணுக்கும் பிரம்மனுக்கும் இடையே தங்களின் யார் பெரியவர் என்ற போட்டி உருவானது. அப்பொழுது சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதிக்கு விளம்பமாக விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து நின்றார். ஈசனின் முடியையே அடியையோ யார் முதலில் காண்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்று சொல்லப்பட்டது. இதையடுத்து அன்னப்பறவை உருவம் எடுத்த பிரம்மன் ஈசனின் முடியை தேடியும், வராக வடிவம் எடுத்த மகாவிஷ்ணு பாதாளத்தை தேடியும்படி ஈசனின் அடியை தேடியும் புறப்பட்டனர். இந்த கோலத்தையே லிங்கோத்பவர் கோலம் என்பார்கள். மகா சிவராத்திரி நாளில்தான் இந்த திருக்காட்சி காண கிடைத்தது என்கிறார்கள். சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம். சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். இவர்கள்தான் கடைபிடிக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு யாருக்கும் கிடையாது. வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வதும், நூறு அஸ்வமேத யாகம் செய்வதும், பலமுறை கங்கையில் நீராடுவதும் ஆகியவை கூட ஒரு சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு மகா சிவராத்திரி விரதம் மகத்துவம் வாய்ந்தது. விரதம் எப்படி இருப்பது பார்ப்போமா? சிவராத்திரிக்கு முன்தினம் ஒருவேளை மட்டும் உணவருந்த வேண்டும். சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது வீட்டில் பூஜையை முடிக்க வேண்டும். அதன்பின் அருகில் இருக்கும் சிவாலயத்துக்கு சென்று மூலவர் சிவலிங்கத்தை வணங்கி வர வேண்டும். மாலையில் வீட்டு பூஜை செய்யும் இடத்தில் மலர்களால் அலங்கரித்து சிவனுக்கு அர்ச்சனை செய்வதற்கான பொருள்களுடன் சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் அலங்காரங்களையும் கண்டுகளிக்க வேண்டும். அப்பொழுது இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையும் உச்சரிக்க கூடாது. இரவு முழுவதும் கண் விழித்து இருக்க வேண்டும். ஆலயத்திற்கு சென்று தான் கண் விழித்து இருக்க வேண்டும் என்று கிடையாது. வீட்டிலும் கூட மகா சிவராத்திரி அன்று நான்கு ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்து ஈசனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது உரிய பலனை தரும். இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். சிந்தையில் அமைதியுடன் சிவபுராணத்தை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். பற்றற்று இருப்பதுடன் பேராசைகளையும் கைவிட்டு பிறருக்கு தீங்கிழைக்காமல் இருக்க வேண்டும். ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்ற சொல்லை உச்சரித்து பூஜிக்க வேண்டும். கலச பூஜையுடன் லிங்கத்தையும் வைத்து பூஜை செய்யலாம். பூக்கள் மற்றும் அபிஷேக பொருட்களை கோவில்களுக்கு வாங்கி கொடுப்பது நன்மை அளிக்கும். வீட்டில் மகா சிவராத்திரி பூஜை செய்யும் பொழுது சிவ, ருத்ர, பசுபதி, நீலகண்டா, மகேஸ்வரா, ஹரிகேசா, விருபாக்ஷா, சாம்பு, சூலினா, உக்ரா, பீமா, மகாதேவா ஆகிய பன்னெண்டு பெயர்களை உச்சரித்து இறைவனை பூக்களால் அர்ச்சிக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் ஆலயத்தை வலம் வந்து சிவபெருமானின் மூல மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும். நான்கு ஜாம பூஜைகளும் முடிந்த பிறகு மறுநாள் காலையில் நீராடி காலையில் செய்யும் காரியங்களையும் உச்சிக்காலத்தில் முடிக்க வேண்டிய காரியங்களையும் அப்போதே முடிக்க வேண்டும். பின்னர் இறைவனுக்கு படைத்த நெய்வேத்தியங்களை தானம் அளித்து விரதம் இருப்பவர்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். சிவராத்திரி நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஜாம பகுதி ஒவ்வொரு ஜாம பூஜை முடிந்த பிறகு தண்ணீர், பால், பழங்கள் உண்ணலாம். பூஜை செய்ய முடியாதவர்கள் நான்கு ஜாமத்திலும் சிவபுராணம் கேட்டு சிவத்துதிகளை சொல்லியும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு அந்த இரவை கழிக்கலாம். தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு வருடங்களுக்கு சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பது ஐதீகம். அத்துடன் அவர்களின் இருபத்தோரு தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தி கிடைக்கப் பெறுவது நிச்சயம்.